பிப்ரவரி மாதம் இருபத்தி ஓராம் திகதி, பொதுக்காலம் ஆறாம் வாரம் வெள்ளிக்கிழமை. முதல் வாசகம்.
தொடக்க நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் பதினொன்று, இறைவசனங்கள் ஒன்று முதல் ஒன்பது வரை. அந்நாள்களில் உலகம் முழுவதிலும் ஒரே மொழியும் ஒரே விதமான சொற்களும் இருந்தன. மக்கள் கிழக்கிலிருந்து புறப்பட்டு வந்து சிநெயார் நாட்டில் சமவெளி ஒன்றைக் கண்டு அங்கே குடியேறினர். அப்பொழுது அவர்கள் ஒருவரை ஒருவர் நோக்கி, வாருங்கள், நாம் செங்கற்கள் அறுத்து அவற்றை நன்றாகச் சுடுவோம் என்றனர். அவர்கள் செங்கல்லைக் கல்லாகவும் கீலைக் காரையாகவும் பயன்படுத்தினர். பின் அவர்கள், வாருங்கள், உலகம் முழுவதும் நாம் சிதறுண்டு போகாதபடி வானளாவிய கோபுரம் கொண்ட நகர் ஒன்றை நமக்காகக் கட்டி எழுப்பி நமது பெயரை நிலைநாட்டுவோம் என்றனர். மானிடர் கட்டிக்கொண்டிருந்த நகரையும் கோபுரத்தையும் காண்பதற்கு ஆண்டவர் கீழே இறங்கி வந்தார். அப்பொழுது ஆண்டவர், இதோ மக்கள் ஒன்றாக இருக்கின்றனர். அவர்கள் எல்லோரும் ஒரே மொழி பேசுகின்றனர். அவர்கள் செய்யவிருப்பதன் தொடக்கமே இது. அவர்கள் திட்டமிட்டு செய்யவிருப்பது எதையும் இனி தடுத்து நிறுத்த முடியாது. வாருங்கள், நாம் கீழே போய் அங்கே ஒருவர் மற்றவரின் பேச்சை புரிந்து கொள்ள முடியாதபடி அவர்கள் மொழியில் குழப்பத்தை உண்டாக்குவோம் என்றார். ஆண்டவர் அவர்களை அங்கிருந்து உலகம் முழுவதிலும் சிதறுண்டு போகச் செய்ததால் அவர்கள் நகரை தொடர்ந்து கட்டுவதை கைவிட்டனர். ஆகவே அது பாபேல் என்று வழங்கப்பட்டது. ஏனெனில் அங்கே ஆண்டவர் உலகெங்கும் வழங்கி வந்த மொழியில் குழப்பத்தை உண்டாக்கினார். அங்கிருந்து அவர்களை ஆண்டவர் உலகம் முழுவதிலும் சிதறுண்டு போகச் செய்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். என் பொருட்டும் நற்செய்தியின் பொருட்டும் தம் உயிரை இழப்பவர் அதை காத்துக் கொள்வார். மாற்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் எட்டு, வசனங்கள் முப்பத்தி நான்கிலிருந்து ஒன்பது மற்றும் ஒன்று. அக்காலத்தில் இயேசு மக்கள் கூட்டத்தையும் சீடரையும் தம்மிடம் வரவழைத்து, என்னை பின்பற்ற விரும்பும் எவரும் தன்னலம் துறந்து தம் சிலுவையை தூக்கிக் கொண்டு என்னை பின்பற்றட்டும். ஏனெனில் தம் உயிரை காத்துக்கொள்ள விரும்பும் எவரும் அதை இழந்து விடுவார். என் பொருட்டும் நற்செய்தியின் பொருட்டும் தம் உயிரை இழக்கும் எவரும் அதை காத்துக்கொள்வார்.
ஒருவர் உலகம் முழுவதும் தமதாக்கிக் கொண்டாலும் தம் வாழ்வையே இழப்பாரெனில் அவருக்கு கிடைக்கும் பயன் என்ன? அவர் தம் வாழ்வுக்கு ஈடாக எதை கொடுப்பார்? பாவத்தில் உழலும் இவ்விபச்சார தலைமுறையினருள் என்னை குறித்தும் என் வார்த்தைகளை குறித்தும் வெட்கப்படும் ஒவ்வொருவரையும் பற்றி மானிட மகனும் தம்முடைய தந்தையின் மாட்சியோடு தூய வானதூதருடன் வரும்போது வெட்கப்படுவார் என்றார். மேலும் அவர் அவர்களிடம், இங்கே இருப்பவர்களுள் சிலர் இறையாட்சி வல்லமையோடு வந்துள்ளதை காண்பதற்கு முன் சாகமாட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
பிரியமானவர்களே, தொடக்க நூலின் முதல் பதினோரு அதிகாரங்கள் விவிலிய அறிஞர்களால் காரண கதைகள் என்று அழைக்கப்படுகின்றன. ஈட்டியலாஜிக்கல் ஸ்டோரிஸ். அதாவது விவிலியத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள அனைத்தும் அப்படியே வரலாற்றில் நடந்ததாக ஏற்றுக்கொள்ள இயலாது. இருப்பினும் இவ்வதிகாரங்கள் சுட்டிக்காட்டும் இறையியல் உண்மையான அனைத்துக்கும் ஆதிகாரணம் இறைவனே என்பதை நாம் முற்றிலும் உண்மையாக ஏற்றுக்கொள்வது அவசியம். தொடக்க நூல் முதல் பிரிவு இயற்கையின் படைப்பையும், இரண்டாம் பிரிவு மனித இனத்தின் படைப்பையும், மூன்றாம் பிரிவு இனங்களின் படைப்பையும், பதினோராம் பிரிவு மொழிகளின் படைப்பையும் சுட்டிக்காட்டுகிறது. கடவுளே அனைத்தின் ஆதி காரணமாக இருக்கிறார் என்பதே இங்கு சுட்டிக்காட்டப்படுகின்ற உண்மை. இந்த பதினோராம் பிரிவில் பல்வேறு மொழிகள் கடவுளால் மனிதர்களுக்கு கொடுக்கப்படுவதற்கான பின்புலமாக விவிலிய ஆசிரியர்களால் கொடுக்கப்படும் நிகழ்வே பாபேல் கோபுர நிகழ்வு. மனிதர்கள் ஒரே மொழியும் ஒரே விதமான சொற்களையும் பேசி இணக்கமாகத்தான் வாழ்ந்து வந்தனர். ஆனால் எப்பொழுது தங்களது பெயரை நிலைநாட்ட வேண்டும் என்கிற மனநிலையோடு கோபுரத்தை கட்ட ஆரம்பித்தார்களோ அப்பொழுதே பிரச்சனை ஆரம்பித்து விட்டது. தங்களது பெயரை நிலைநாட்டுவது என்பது அகந்தையின் வெளிப்பாடு, ஆணவத்தின் வெளிப்பாடு, தன்னை மையமாக வைத்து சிந்திப்பதனுடைய வெளிப்பாடு. தற்போது அவர்கள் ஒரே மொழியை பேசினாலும் ஒருவர் மற்றவரை புரிந்து கொள்ளவில்லை என்று பார்க்கின்றோம். அதாவது எங்கு அகந்தையும் ஆணவமும் இருக்கின்றதோ அங்கு பிரிவினையும் ஒருவர் மற்றவரை புரிந்து கொள்ள முடியாத தன்மைகளும் இருக்கும் என்பதே இங்கு சுட்டிக்காட்டப்படுகின்ற செய்தி. இப்படிப்பட்ட அகந்தைக்கு மாற்றான மனநிலை கொண்ட வாழ்வைத்தான் இன்றைய நற்செய்தியில் இயேசு நமக்கு முன்பாக வைக்கின்றார்.
தன் உயிரை இழக்கும் எவரும் அதை காத்துக்கொள்வார் என்ற இயேசுவின் வார்த்தைகளை அகந்தையை இழக்கும் எவரும் வாழ்வை காத்துக்கொள்வார் என்ற அர்த்தத்தில் நாம் புரிந்து கொள்ள முடியும். நம் வாழ்வின் நிறைவிற்கும் நிம்மதிக்கும் மிகப்பெரிய தடையாக இருப்பது நம் அகந்தை என்பது நாம் அறியாதது அல்ல. இந்த அகந்தையை இழக்க எந்த ஒரு நபர் தயாராக இருக்கின்றாரோ அந்த நபர் மட்டுமே வாழ்வின் மகிழ்வை கண்டுகொள்ள முடியும். இந்த அகந்தையை இழப்பதே அன்பு வாழ்வின் ஆரம்பம், தாழ்ச்சியின் தொடக்கம். அகந்தையும் அன்பும் ஒன்றுக்கொன்று எதிரானவை என்பது நாம் அனைவரும் அறிந்த ஒன்று. அகந்தை தன்னை மையப்படுத்தியது, அன்பு பிறரை மையப்படுத்தியது. அகந்தை சேர்ப்பதில் இன்பம் காணும், அன்பு இழப்பதில் இன்பம் காணும். அகந்தை தன் பெயரை நிலைநாட்ட முயற்சி செய்யும், அன்பு எது சரியானதோ அதை செய்யும். அகந்தை தனக்காக பிறரை பலி கொடுக்கும், அன்பு பிறருக்காக தன்னை பலியாக்கும். அகந்தை தொடக்கத்தில் வெற்றி பெறுவது போல தோன்றினாலும் இறுதியில் அனைத்தையும் இழந்து நிற்கும். அன்பு தொடக்கத்தில் அனைத்தையும் இழப்பது போல தெரிந்தாலும் இறுதியில் வென்று நிற்கும். மகாபாரதத்தில் வரக்கூடிய ஒரு கதை இது. சமுத்திரராஜன் கங்காதேவியிடம், நீ ஏன் நீ வருகின்ற பொழுது பெரிய பெரிய ஆலமரங்களையும் அரச மரங்களையும் அடித்துக் கொண்டு வருகிறாயே, ஏன்? அதான் அதே வேளையில் சிறு சிறு புற்களை கூட விட்டுவிடுகிறாயே, என்ன காரணம் என்று கேட்டது. அதற்கு கங்காதேவி, ஆலமரங்களும் அரச மரங்களும் எங்களை நீ என்ன செய்து விடுவாய் என்பது போல நிற்கின்றன, எனவே அவற்றை அடித்து விடுகின்றேன். புற்பூண்டுகள் தலை வணங்கி என்னை வரவேற்கின்றன, எனவே விட்டு விடுகிறேன் என்று பதில் தந்ததாம். அகந்தை அழிவையும் அன்பும் தாட்சியும் வாழ்வையும் கொடுக்கும் என்பதே இங்கு சுட்டிக்காட்டப்படுகின்ற செய்தி. ஜபம். இறைவா, எம்மை மையப்படுத்தி வாழும் வரை குழப்பங்களும் பிரச்சனைகளும் தவிர்க்கப்பட இயலாது என்பதை நாங்கள் உணர வரம் தாரும். ஆமேன்.
பரலோக வாசல் திறக்க வேண்டும், பரலோக மன்னாவாக நீர் வாரும். வழியில் என்றும் உணவாய் வந்து நித்திய வாழ்வை எனக்கு தாரும். பரலோக வாசல் திறக்க வேண்டும், பரலோக மன்னாவாக நீர் வாரும். வழியில் என்றும் உணவாய் வந்து நித்திய வாழ்வை எனக்கு தாரும். அர்ப்பணிப்பேன் என்னை உம் காசையில் நான், பொழிந்திடும் உம் இரத்தம் என் மேனியில். அர்ப்பணிப்பேன் என்னை உம் காசையில் நான், பொழிந்திடும் உம் இரத்தம் என் மேனியில். உமதாய் மாற்றுவேன் நான் எனது எல்லாம், குணமளிக்கும் உம் பணி செய்ய. உமதாய் மாற்றுவேன் நான் எனது எல்லாம், குணமளிக்கும் உம் பணி செய்ய. பரலோக வாசல் திறக்க வேண்டும், பரலோக மன்னாவாக நீர் வாரும். வழியில் என்றும் உணவாய் வந்து நித்திய வாழ்வை எனக்கு தாரும்.
தனிமை தேசத்தின் பலிபீடத்தில் நீர் செய்த ஓர் அற்புதம் இன்றும் என்னில். தனிமை தேசத்தின் பலிபீடத்தில் நீர் செய்த ஓர் அற்புதம் இன்றும் என்னில். இறைவார்த்தையாக மாற வாழ்த்த வேண்டும், பகிர்ந்து கொடுக்க நீர் தர வேண்டும். இறைவார்த்தையாக மாற வாழ்த்த வேண்டும், பகிர்ந்து கொடுக்க நீர் தர வேண்டும். பரலோக வாசல் திறக்க வேண்டும், பரலோக மன்னாவாக நீர் வாரும். வழியில் என்றும் உணவாய் வந்து நித்திய வாழ்வை எனக்கு தாரும்.